ஆன்மீக தலம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய பதிவில் முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு உதவக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கண்கண்ட தெய்வமாக திகழக்கூடிய முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக செவ்வாய்க்கிழமையையும், உகந்த நட்சத்திரமாக கிருத்திகை, விசாகம் போன்ற நட்சத்திரங்களும், உகந்த திதியாக சஷ்டி திதியும் இருக்குது. இதை தவிர்த்து இன்னும் சில விசேஷ தினங்களும் இருக்குது. அந்த நாட்களை நாம் சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நாம் கேட்ட வரம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் முருகப்பெருமானின் அருளை நாம் முழுமையாக பெறுவதற்கு உதவக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முருகப்பெருமானை பலரும் பலவிதமான வேண்டுதலுக்காக வழிபாடு செய்வாங்க. அந்த வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறிட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலருக்கு இல்லைங்கிற பதில் தான் வரும். இதற்கு முக்கியமாக அவங்களோட கர்ம வினைகளே காரணம் அப்படின்னு சொன்னாலும், எந்த வேண்டுதலை நாம் முன்வைக்கிறோம், அந்த வேண்டுதலுக்குரிய கிரகம் எது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குரிய நாளில் நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது அதனோட பலன் சீக்கிரமாகவே நம்மளுக்கு கிடைக்கும். அந்த வகையில் நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகளை நமக்கு அருளக்கூடிய கிரகமாக திகழ்வது குரு. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். குரு பகவானின் அருள் இருந்தால் தான் ஒருவருக்கு நல்ல வேலை, நிரந்தர வருமானம், தன தடைகள் நீங்குவது, குழந்தை பாக்கியம் கிடைப்பது, திருமண யோகம் உண்டாவது, இது போன்ற எல்லாமே நிகழும். அப்படிப்பட்ட குரு பகவானுக்குரிய கிழமையாக திகழ்வது வியாழக்கிழமை. நான் மேற்சொன்ன இந்த காரியங்களில் ஏதேனும் உங்களுக்கு தடைகள் இருந்தால் நாம் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு செய்வதை விட வியாழக்கிழமை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு சீக்கிரமாகவே பலன் கிடைக்கும். எப்படி குரு பகவானின் அருளை நாம் பெறுவதற்கு, குரு பகவானால் ஏற்பட்ட பாதிப்புகள் நீங்குவதற்கு வியாழக்கிழமை திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யணும்னு சொல்லப்படுதோ, அதே போல் ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை அன்றைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயோ அல்லது குரு ஹோரையிலேயோ திருச்செந்தூர் முருகனை நினைச்சு விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்களுக்கு குரு பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். இந்த வழிபாட்டை நம்ம மிகவும் எளிமையான முறையில் செய்யலாம். காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்து முடிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் எப்பொழுதும் போல் தீபம் ஏற்றுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வழிபாட்டை நீங்கள் மாலை நேரத்தில் செய்கிறது ரொம்பவே சிறப்பு. மாலை நேரத்தில் செய்ய முடியாதவங்க காலையில் கூட இந்த வழிபாட்டை செய்யலாம். முருகப்பெருமானின் படத்தை நீங்கள் சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து முருகப்பெருமானுக்கு மஞ்சள் நிற பூக்களால் நீங்கள் அலங்காரம் செஞ்சுக்கோங்க.
பிறகு முருகப்பெருமானுக்கு முன்னாடி தேன் அல்லது மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய லட்டுவை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். பிறகு முருகப்பெருமானுக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் சுத்தமான நெய் ஊற்றி மஞ்சள் நிற திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதல் எல்லாத்தையுமே நீங்கள் முருகப்பெருமான்கிட்ட சொல்லணும். பிறகு கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதின்னு உங்களுக்கு முருகப்பெருமானின் எந்த பாடல்கள்லாம் தெரியுமோ அந்த பாடலை வந்து நீங்கள் முழு மனதோட பாடணும். முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்று கூறி முருகப்பெருமான் கிட்ட வந்து உங்களுடைய வேண்டுதலை மறுபடியும் முன்வைத்து கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்யணும். இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக 6 வியாழக்கிழமை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா குரு பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான நன்மைகளும் வந்து எந்தவித தங்கு தடையுமின்றி உங்களுக்கு கிடைக்கும். இந்த முறையில் முருகப்பெருமானை மனதார நினைத்து வியாழக்கிழமை தோறும் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானுடைய அருளும் குருவின் அருளும் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.